வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, மாசி மாதத்தினுடைய சிறப்பு பலன்கள். பொதுவாக இந்த மாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா மகம் நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்த நாள் தான் மாசி மகம். சமயபுரம் மாரியம்மன் பிறந்த நட்சத்திரம் எது அப்படின்னு பார்த்தோம்னா மகம் நட்சத்திரம். அதனால தான் அந்த அம்பாள் பேர் மகமாயின்றோம். இந்த மாசி மகத்தில் பார்த்தீங்கன்னா மிக சிறப்பானது மகா சிவராத்திரி வரக்கூடியது. அதே போல் காரடையான் நோன்பு, சுமங்கலிகளுடைய பூஜைகள். இந்த மாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா கோவில்கள், புனித நீராடல், பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணம், முருகன் வழிபாடு, சிவன் வழிபாடு, அம்பிகை வழிபாடு எல்லாமே ஒரு அற்புதமான பலனை தந்துவிடும். அப்படி ஒரு இருக்கு இந்த மாசி மாதத்தில். சரி, இந்த மாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா புனித நீராடுதல் ரொம்ப விசேஷங்க. பாவங்களை போக்கக்கூடியது. கடலில் குளிக்கிறது, குளங்களில் குளிக்கிறது, புனித நதிகளில் நீராடுவது, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யக்கூடியது, இது எல்லாமே ரொம்ப அற்புதமான ஒரு விசேஷமான நாள், நல்ல பலனை தந்துவிடும். குழந்தை இல்லாத தம்பதிகள் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடு பண்ணும் பொழுது குழந்தை கருத்தரிக்கிறது, அதாவது கருத்தரிப்பதற்குரிய மாதமாக அமைஞ்சிடும். இந்த மாசி மகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சமயபுரம் மாரியம்மன் வழிபாடு செய்வதும், மாரியம்மன் வழிபாடு செய்வதும் மிக, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் மாரியம்மன் இருக்குன்னா அந்த அம்பாளுக்கு மாவிளக்கு ஏற்றி வைப்பதோ, அர்ச்சனை செய்வது, அந்த அம்பாளுக்கு எலுமிச்சை மாலை போடுவது மிக சிறப்பான ஒரு பலனை தந்துவிடும். பொதுவாக இந்த எலுமிச்சை மாலைன்னு நம்ம தான் ஒன்று ஞாபகம் வருது. தயவு செய்து பார்த்தீங்கன்னா இந்த ஊசியில் கோத்த பழத்தை தயவு செஞ்சு இந்த சில கோயில்களில் கொடுக்கறது ஒரு வழக்கமாக வச்சுப்பாங்க. அம்பாளுக்கு மாலை போட்டுருவாங்க. அந்த மாலையை பிச்சு என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒரு பழத்தை ஒன்று ஒன்று கொடுத்துட்டு இருப்பாங்க. பொதுவாக ஒரு பழத்தை துளை போட்டாலே அதனுடைய பலி முடிஞ்சிடுச்சு. அப்பேற்பட்ட பழத்தை நம்ம வாங்கக்கூடாது. முழு பழத்தை இறைவனுக்கு சமர்ப்பிக்கணுமா, ஒரு முழு பழத்தை கொடுத்து அம்பாளனுடைய பாதத்தில் வச்சு அதை வீட்டுக்கு எடுத்துன்னு வந்து ஜூஸ் போட்டோ அல்லது ஏதாச்சும் உணவில் சேர்த்துக்கிட்டோ நம்ம உள்ளுக்கு சாப்பிடணும். நம்ம என்ன செய்கிறோம், சாமிகிட்ட வச்சுட்டு அது மாட்டு காஞ்சி போய்டும், காஞ்ச உடனே தூக்கி குப்பையில் போட்டுருவோம். பொதுவாக அம்பாள்கிட்ட கொடுத்த பழத்துக்கு அப்படி ஒரு அற்புதமான சக்தி உண்டு. அதை நம்ம பயன்படுத்தணும். ஊசியில் கோத்த பழம்லாம் இல்லை, முழு பழத்தை கொடுத்து இறைவன்கிட்ட இருந்து நம்ம வாங்கிக்கிறது நல்லது. மகா சிவராத்திரி, அதாவது என்னைக்கு வருது இந்த மகா சிவராத்திரி? ஈசனை வழிபடக்கூடிய மிக அற்புதமான நாள், மோட்சம் கிட்டக்கூடிய நாள். அன்னைக்கு இறைவனை மட்டும், பகவானை மட்டும் நம்ம மனமாற வேண்டிக்கிண்டு நீ தான் கெதி அப்படின்னு சரணாதிகதி அடையணும். மகா சிவராத்திரி அன்று பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான நாள். என்னைக்கு வருது அப்படின்னா 15/2/2026 மாசி மாதம் 3ஆம் தேதி மகா சிவராத்திரி. மாசி மகம், மாசி மாதத்தில் வரக்கூடிய மகம் நட்சத்திரம். சமயபுரம் மாரியம்மனுடைய நட்சத்திரம், பிறந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மகம் நட்சத்திரம். அதனால தான் மகமாயின்றோம். 2/3/2026 மாசி மாதம் 18ஆம் தேதி அன்னைக்கு வந்து மாரியம்மன் வழிபாடு, வராகி வழிபாடு, பெண் தெய்வங்கள் வழிபாடு, அம்பிகை வழிபாடு மிக அற்புதமான ஒரு பலனை தந்துவிடும். காரடையான் நோன்பு, கணவனுடைய ஆயுள் பலமும் குடும்பத்தில் நிம்மதியும் புத்திர விருத்தியும் வம்ச விருத்தி தரக்கூடிய நாளாக அமைஞ்சிடும். அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுமங்கலிகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காரடையான் நோன்பு வந்து இருக்கிறது மிக சிறப்பான ஒரு பலனை தந்துடும். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோயிலில் உங்களால் முடிஞ்சது மாங்கல்ய சவரடு, வெத்தலை பாக்கு, பழம், பூவு, மங்கள பொருட்கள், மஞ்சள், குங்குமம், உங்களால் முடிஞ்சதுன்னா ஏதாவது ஒரு துணி வச்சு ஒரு 5 சுமங்கலிக்கு உங்களால் எத்தனை பேருக்கு தர முடியுமோ தருவது மிக அற்புதமான பலனை தந்துவிடும். குடும்பத்தில் நிம்மதி இல்லாதவங்க, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையாக இருக்குது, குடும்பத்தில் நிம்மதியாக இல்லை, செல்வங்கள் வரக்கூடிய பணம், சம்பாதிக்கக்கூடிய பணம் கையிலே நிற்கலை, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காரடையான் நோன்பு வருஷம் வருஷம் இருப்பது மிக சிறப்பான பலனை தந்துவிடும். அவ்வளோ அற்புதமான நலம் இந்த மாசி மகத்தில் வரக்கூடிய முக்கியமான தினங்கள். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ராசி பலனுக்கு நம்ம போகலாம். வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள். தனுசு ராசி, இந்த மாசி மாத பலன்கள். இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாலே இந்த போன மாதத்தை காட்டிலும் இந்த மாசி மாதம் நல்ல ஒரு பலனை தான் தந்துவிடும். போன மாதத்தில் என்னென்ன இடர்பாடுகள் இருந்ததோ இனிமேல் வந்து இவர்களுக்கு சாப விமர்சனம் கூட சொல்லலாம். இந்த மாசி மாதம் அவ்வளோ அற்புதமாக இருக்கும் தனுசுக்கு. ஆனால் பணம் விஷயத்தில் மிக கவனமாக இருக்கிறது நல்லது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். திருடு போவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அதில் கொஞ்சம் உங்களோட சேஃப்டி ரொம்ப தேவைங்க. அஜாக்கிரதை வேண்டாம். ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் கவனமாக இருக்கணும். ஒரு பொருளை வைக்கிறீங்க அப்படின்னம்னா நல்ல ஞாபகமாக அதை கொஞ்சம் பால் மாறாமல் பத்திரப்படுத்தி வைப்பது நல்லது. கூடா நட்பு கேடு தரும் என்பதை போல நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருப்பது நல்லது. ஒருவருக்கு கடன் கொடுக்குறீங்க அப்படின்னம்னா அவர் நமக்கு தர முடியுமான்னு பாருங்க. இல்லையா நீங்கள் தானத்துக்குன்னு பிறந்தவங்க. ஒருவர் 50,000 ரூபாய் கேட்குறாருன்னா நீங்கள் 500 ரூபாய் கொடுத்துட்டு அந்த பணத்தை கேட்க வேண்டாம், மறந்துடுங்க. இல்லை நான் அவர் கேட்டதை கொடுப்பேன் அப்படின்னும் போது கொஞ்சம் கேட்டு வாங்கும் பொழுது கொஞ்சம் நிதானமாக வேணும். அவர்களால் தர முடியாத சூழ்நிலை கூட ஏற்படலாம். அதனால் மன நெருக்கடிக்கு ஆளாகும். புதிய தொழில் கூட்டு முயற்சிகள் நல்ல வெற்றியை தந்துவிடும். இந்த கூட்டு தொழிலில் கூட்டு கர்மான்னு சொல்கிறோம் இல்லையா, கூட்டு தொழிலில் கொஞ்சம் ஈடுபடும் பொழுது கூட்டாளிகள் நல்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான ஒரு பலனை தேர்ந்தெடுத்துக்கிறது நல்லது. இந்த காலக மாசி மாதத்தில் கூட்டு தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இது வரைக்கும் இருந்த உங்களுடைய கூட்டாளிகள் பிரிவதற்கு வாய்ப்புகள் வரலாம். அப்படின்னா என்ன, ஒரு தொழில் வந்து உங்களை நம்பி செயல்படுங்க, உங்கள் கூட்டாளியை நம்பி செயல்பட வேண்டாம்.
நல்லா வந்து படிப்பில் வந்து மாணவர்கள் நல்ல கவனத்தை இந்த மாசி மாதத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் எடுத்துக்கிறது நல்லது. நல்ல மதிப்பெண் பெறுவதற்கு வாய்ப்புகள் தரும். பெண் பிள்ளைகள் பார்த்திங்கன்னா இந்த 16 வயதுக்கு மேல் பார்த்திங்கன்னா இந்த பெண் பிள்ளைகள் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் உங்கள் பெற்றவங்கள்ட்டையோ அதை சம்மந்தப்பட்டவங்களை தெரியப்படுத்துறது நல்லது. உங்கள் மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சுக்கிட்டு இருந்ததுன்னா அதில் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக நேரிடும். தேவையில்லாத விஷயங்களை தலையிட வேண்டாம். உங்கள் படிப்பை மட்டும் கவனத்தை செலுத்துங்க, குடும்பத்தை மட்டும் பாருங்கள், நிதானத்தை ரொம்ப கனப்பட கையாளுங்க. இந்த காலகட்டத்தில் வந்து மனக்குழப்பங்கள் வந்து தெளிவடையும். இவங்களை பொறுத்த வரைக்கும் கோபங்களை குறைத்து கொள்வது நல்லது. புதிய தொழில் முயற்சிகள் பார்த்தீங்கன்னா விரிவுபடுத்துவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சுப விரயங்களுக்கு நல்லா இருக்கும். வீடு கட்டுறது கூடிய அமைப்பு. அதே போல் கருத்தரிக்கக்கூடிய மாதமாகவும் இது வரைக்கும் தடையாக இருந்தவங்களுக்கெல்லாம் வம்ச விருத்தி கருத்தரிக்கிறதுக்குரிய மாதமாகவும் இந்த மாதம் அமையுதுங்க. ரொம்ப ஒரு கிஃப்ட்டு. குலதெய்வ வழிபாடு அனுகூலம் உண்டு. உற்றார் உறவினருடைய ஆசீர்வாதம் உண்டு, அனுகூலம் உண்டு. அவங்களுடைய உதவிகள் வரலாம். பொதுவாக இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்களா விழுந்து நீங்களா பெற நீங்களாக தான் ஏஞ்சி நிற்கணுமே தவிர யாரையும் எதிர்பார்த்து வாழணும்னு நினச்சிங்கன்னா ஃபெயில் ஆகிடுவீங்க. சுய முயற்சியால் முன்னேறக்கூடிய ராசிகளில் ஒன்று இந்த தனுசு. இவங்களை பொறுத்த வரைக்கும் காதலில் பார்த்தீங்கன்னா வெற்றி அடையக்கூடிய மாதமாக இருக்கும். ஆனால் வந்து பெற்றவங்களோட ஆசீர்வாதத்தோடு நீங்கள் திருமணம் செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியம் ரொம்ப தேவை. குழந்தை பிறந்த குழந்தைகள் ஆரோக்கியத்தில் ரொம்ப கொஞ்சம் தாய் பார்த்தீங்கன்னா தாய்மார்கள் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கிறது நல்லது. பிறந்த குழந்தைகளுக்கு ஆரோக்கியத்தை வந்து கொஞ்சம் கவனத்தை செலுத்தணும். தேவையில்லாத விஷயங்களை தலையிட வேண்டாம். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே விட்டு கொடுத்து போகிறது நல்லது. மூன்றாவது நபரினுடைய தலையீடு வேண்டாம். அது வந்து ஈறு பேனாயிடும், பேனு பெருச்சாலி ஆகிடும், பெருச்சாலி பெருமாள் ஆன கதையாக பெருசாகிடும். ஒரு சின்ன விஷயம் பூதகரமாக ஆகிடும். அதனால் மூன்றாவது தலையீடு வேண்டாம். உங்களுக்குள்ளே பேசி தீர்த்துக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். மருத்துவ ஆலோசனைகளை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறது நல்லதுங்க. நீங்களாக ஒரு மருந்து மாத்திரை எடுத்துக்கிட்டு பின்விளைவை சந்திக்க வேண்டாம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த 65 வயதுக்கு மேல் உள்ளவர்கள் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம், வாகனங்களில் கவனம், நிதான கவனம், சின்ன விஷயமா இருந்தாலும் மிக கவனமாக இருக்கிறது நல்லது. மருத்துவ செலவு வருவதற்கு வாய்ப்பு உண்டு, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் உத்தியோகத்தில் வந்து பதவி பணி உயர்வு தருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பூர்வீகத்தில் போயிட்டு குடியேறதுக்கு வாய்ப்புகள் தந்துடும். பூர்வீகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டக்கூடிய அமைப்பும் வரும். ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம். சுப விரயங்கள் உண்டு. திருமணம் தடையாக இருந்தவங்களுக்கு திருமணத்திற்குரிய அஸ்திவாரம் போடுவீங்க.
அதே போல் மனை வாங்கக்கூடிய பாக்கியமும் வீடு கட்டக்கூடிய பாக்கியமும் தந்துடும். இந்த காலகட்டத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு கவனமுடன் வெற்றியை கையாளக்கூடிய மாதமாக இருக்கும். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். இப்போ நம்ம இந்த மாசி மாதம் பலன்கள், நட்சத்திர பலன்கள், 27 நட்சத்திரங்கள். ஒவ்வொருவரும் ஏதேனும் ஒரு நட்சத்திரங்களை பிறந்திருப்பார்கள். ஒருவரும் ஏதேனும் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பார்கள். அப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஏதாச்சும் ஒரு குணாதிசயம் உறுதியாக உண்டு. ஏதாச்சும் ஒரு குணாதிசயம் இருக்கும். 27 நட்சத்திரக்காரர்கள் ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்கும். இந்த மாசி மாதத்தில் எந்த மாதிரியான பலன்கள் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நடக்க போகுது? உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் அஸ்வினி நட்சத்திரம்னா அதுதான் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம். இப்போ இந்த 27 நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி முதல் ரேவதி வரை இந்த மாசி மாதத்தில் எந்த மாதிரியான நற்பலன்கள் நடக்க போகிறது, எதெல்லாம் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் இந்த 27 நட்சத்திரத்திற்குரியதை பார்க்க போகிறோம். வணக்கம், வாழ்க வளமுடன். உத்திராட நட்சத்திரம் அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள். இந்த உத்திராட நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுடைய ஆதிக்கமுடைய நட்சத்திரவர்கள் உத்திராடம் தான். கோபம் அதிகமாக தான் இருக்கும். கோபம் இருக்கக்கூடிய இடத்துல குணம் இருக்கும். இவர்கள் முன் கோபக்காரர்கள், அதனால் உறவினர்களை எளிதில் பகைச்சிப்பாங்க. வேலையில் பார்த்தீங்கன்னா மிக திறமைசாலி. அந்த திறமை எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு கோபம் இருக்கும். அதனால் கோபத்தால் இவர்கள் பகைத்துக் கொள்வாங்க. நண்பர்கள் நல்ல திக்கான ஃப்ரெண்டு கூட இவருடைய கோபத்தால் பிரியக்கூடிய சந்தர்ப்பமும் உண்டு. அப்பேற்பட்ட உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாசி மாதம் பிரிந்த நண்பர்கள் ஒற்றுமையாவாங்க. பிரிந்த குடும்பம் ஒற்றுமையாகும். கணவன் மனைவிக்குள்ள இருந்த ஒற்றுமை அதிகரிக்கும். பூர்வீக சொத்து கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. சொத்து பிரச்சனை சம்பந்தப்பட்ட வழக்குகள் முடிவுக்கு வரும். தேவையில்லாத விஷயங்களை தலையிட வேண்டாம். சினிமா நடிப்பு, ஆன்லைன் வர்த்தகத்தில் கொஞ்சம் கவனமுடன் செயல்படுறது நல்லது. வாய்ப்புகள் வரும், வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. வரக்கூடிய வருமானத்தை இந்த மாதம் நீங்கள் சேர்த்து வச்சுக்கிறது நல்லது. என்ன காரணம்? அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா தொய்வு கொடுக்கலாம். அப்போ வரதை சேர்த்துக்கிறது நல்லது. மனைவி வழியில் அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகளுடைய வேலை வாய்ப்பு உறுதியாகுங்க. இது வரைக்கும் கன்ஃபார்ம் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் இல்லாமல் இருப்பார். இந்த தடவை வந்து கன்ஃபர்மேஷன் ஆர்டர் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நிரந்தரமான ஒரு பணி கிடைக்க வாய்ப்பு உண்டு. யூனிஃபார்ம் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்களுக்கு பணி பதவி உயர்வு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பூர்வ சொத்து வாங்குவதற்குரிய வாய்ப்புகள் தரும். ஆக மொத்தத்தில் உத்திராட நட்சத்திரக்காரர்கள் இந்த மாசி மாதம் மிக அற்புதமான மாதமாக இருக்கும். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.